தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் மீது தாக்குதல் நடத்திய மர்ம நபர்களை கண்டித்து உளுந்தூர்பேட்டையில் செய்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவைச் சேர்ந்த நியூஸ் செவன் தமிழ் செய்தியாளர் நேச பிரபுவை சரமாரியாக வெட்டிவிட்டு தப்பிய மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியும், செய்தியாளர் குடும்பத்திற்கு தகுந்த நிவாரணத் தொகை வழங்க வேண்டியும் தேசிய தலைவர் டாக்டர் ராஜேந்திரன் அவர்களின் உத்தரவின் பேரில் அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியிட்டனர். சங்கத்தின் சார்பில் மாநில பொதுச் செயலாளர் ஆர் கே முருகன் தலைமையில் உளுந்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த கூட்டத்தில் அனைத்து செய்தியாளரும் கலந்து கலந்துள்ளனர். தமிழக அரசு இந்த செய்தி அறிந்தவுடன் அந்த காவல்துறையை தற்காலிகமாக காத்திருப்போர் பட்டியலில் இடம் மாற்றப்பட்டுள்ளார். அதோடு தமிழக அரசு மூன்று லட்சம் நிதி உதவி வழங்கப்பட்டுள்ளது. அது பத்தாது. அந்த குடும்பத்துக்கு இன்னும் ஐம்பது லட்சம் நிதி உதவி வழங்கி தொடர்ந்து இந்த பத்திரிகையாளர் தாக்கப்பட்டு வருகிறார்கள். இதற்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் வெளியீட்டாளர் சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதில் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் பாபு மற்றும் மாவட்ட கௌரவ தலைவர் தர்மலிங்கம், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஹரிராஜன், உளுந்தூர்பேட்டை பகுதி செய்தியாளர்கள் பால்நாத், கவியரசன், அருணாச்சலம், பிரகாஷ், விஜயகாந்த், முருகன், விஜய் செல்வா, அபுதாகிர், வேல்முருகன், ஜெயராமன், ஜெயபால் உள்ளிட்ட செய்தியாளர்களும் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.